ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் எங்கே இருக்கேன்னா திருச்சி மாவட்டம் சூரியூர் ஜல்லிக்கட்டுக்கு தான் வந்திருக்கேன். விலாக் மாதிரி சும்மா சிம்பிளாக ஏதாவது வீடியோ எடுக்க போகிறேன். வந்திருக்கேன் ஜாலியாக பசங்களோட. இப்போ நான் வந்து தனியாக தான் வந்திருக்கேன். பசங்க ரெண்டு பேர் முன்னாடி போயிருக்காங்க, நான் மட்டும் இப்போ தனியாக இருக்கேன். வீடியோ எடுத்து வராண்டான்ட்டு அவங்க முன்னாடி போயிட்டாங்க. ஓகே, நான் ரொம்ப பேச விரும்பல, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஆள் இப்படி. ஆஹா ஆஹா, தலை சூடு பிடிச்சிருச்சு. மீடியா என்ன பண்றீங்க? ஓனரா என்ன பண்றீங்க? தெரிக்க வருது. ஆஹா ஆஹா, ஆத்தாடி ஆத்தே, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. ஆஹா ஆஹா, பாருடா பாருடா. ஆஹா, ஏ ஓடுதான் உஷாரு, ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. உன் பெட்டி என்னன்னு பாத்துறேன், ஏ பசியோ பி பசியோன்னு பாத்துறான். உஷாரு உஷாரு. ஆஹா ஆஹா, அழகுடா. மாட்டை ரவுண்ட் பண்ணி நெருங்கிய மாட்டை வீரரு நெருங்கப்பா. கார் வந்தா வேணாமா? ஏ மாட்டு உரிமையாளர் இறங்க பண்றீங்களாம்ல? மாட்டின் ஓனர் இறங்க பண்றாங்களா? வீரர் சொல்றாங்க, தயவு செய்து போங்க. மாட்டின் ஓனர் தயவு செய்து எட்டு போங்க. வீரர் உங்க வீரர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, தயவு செய்து எல்லாம் சிசிடி கூட. ஏய் மாடு வெட்டி போட்டுருச்சுப்பா, மாடு வெட்டி போட்டுருச்சு. அண்ணே இந்த ரொக்க பைசா கொடுங்க, ரொக்க பைசா கொடுத்துட்டு அவருக்கு அந்த அண்டை வாங்கிக்காங்க. அண்ணே அடுத்த சீட்டு. அண்ணே இந்த மாட்டை அவங்க போயிருங்க. ஏய் இந்த மாட்டை அவங்க போயிருப்பா. அவங்களாமா அவங்களாமா? அடுத்த மாடு எப்பா சூரியன் வி.கே. கோவிலுக்கு வந்த மாடு. அடுத்த மாடு ஒரு மூக்கன் மலர் மாடு. ராஜா மலர் மாவட்ட அம்மா பேரரசர் வழங்க ரொக்க பரிசு 1000 அடுத்த மாட்டுக்கு. அண்ணே அண்ணே ஒன்றிய செயலாளர் அண்ணன் கங்காதரன், கும்பகோணம் கங்காதரன் வழங்க சிறப்பு பரிசு. டிஆர் புரோமோட்டர்ஸ் வழங்க சிறப்பு பரிசு அடுத்த மாட்டுக்கு. அரே மாட்டை உள்ள குமாரண்ணே, ஏங்க டைம் ஆகுது? ஏ அந்த மாடு வெட்டி பட்டுச்சு. மாடு போருங்க, மாடு வெட்டி பட்டுச்சு. உள்ளே கயிறு போடாத மாடு அவுத்து சேர்ந்து போதான்னு பார்ப்போம். ஏங்க ஆஹா ஆஹா, களமே அதிருந்தா, அரங்கமே அதிருது, பெரிய சூழல் அரங்கமே அதிருது. ஆஹா ஆஹா, அவரை காப்பாத்து, நக்கல் கருப்பையா காப்பாத்து. அதான் நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. மாட்டை வருங்க அடுத்த மாட்டா. ஏன் அடுத்த மாட்டை அவங்க போடு சேர்ந்து ஏன் அப்படி பண்றீங்க? அடுத்த மாடு சூரியூர் வி.கே. கோவிலுக்கு வந்த மாடு ஓரையர் மூக்கன் மலர் மாடியா. அடுத்த மாடு அழகுடா புடிச்சுப்பா, ரொக்க பரிசு ரெடியா வச்சுக்க. அடுத்த மாடு அழகுடா தம்பி. இல்ல போயிருப்பா போயிடுறா போயிடுறா. என்னடா மச்சக்கார மயிலக்கார அடம் பிடிக்கிற? பருத்தி கொட்ட புண்ணாக்கெல்லாம் வீட்டுல இருக்கு. போ போடா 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 தங்க புள்ளா போ. எப்ப அடுத்த மாடு இந்த மாட்டுக்கு அந்த மாட்டுக்கு அண்டா கொடுக்க சொன்னேன், ரொக்க பரிசு கொடுக்க சொன்னேன். சோம போன மாடு கொடுத்து விட்டுரு. இப்ப ஆர் சிவகுமார் நாயுடு பிரதேசத்துக்கு வந்த மாடு தஞ்சாவூர் கீழவாசல் சீனிவாசன் செவ்வாயா. மாட்டை பிடிச்சா மாட்டுக்காரு 10,000. வர்ற மாட்டை பிடிச்சா மாட்டுக்காரு 10,000. சிவகுமார் நாயுடு பிரதேசத்துக்கு வந்த மாடு தஞ்சாவூர் கீழவாசல்.
சீனிவாசன் சேவையா மாட்டுக்காரு 10,000, மாட்டுக்காரு 10,000. வர மாட்டை பிடிச்சா, வர மாட்டை பிடிச்சா மாட்டுக்காரு 10,000 தஞ்சாவூர் 1000 10,000 விட்டுட்டு போறா போறா போறா. பத்து மாடு இருக்காரா? குமாரனுக்கு பரிசு கொடு, ரொக்க பரிசு கொடு. குமாரனுக்கு ரொக்க பரிசு கொடு. ஆடணும் ஆடணும். சூப்பர் மாடு நல்லா நெளிக்குதியா, சில்கு சுமிதா மாதிரி. ஏய் சூப்பரா போதியா. பரிசு வாங்கி சத்தி சேர்மன் மாமா ஒரு டைம் எப்படி கொடு. வா வா இரு இரு. எப்பா போங்க. ஆஹா ஆஹா, தெரிஞ்ச வருது. ஆத்தாரி ஆத்து ஓசில ஓட்டா. ஆஹா ஆஹா ஆஹா, இல்ல இல்ல, ஆஹா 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 ஆஹா, இல்ல இல்ல, அவ்வளவுதான். மாடு வெற்றி பெற்றது. ஏய் ஏய், மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும். ஏய், மாடு வெற்றி பெறும் சொல்லியாச்சு. அந்த வீரரை புரிய, அந்த வீரரை புரியவனா? ஏய், மாடு வெற்றி பெற்றது சொல்றேன், அப்புறம் திரும்ப போய் ரெண்டு பேர் ஏறி மூணு பேர் ஏய் ஏய் ஏய், போ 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 போப்பா மணி, போ. ஏய், மாடு வெற்றி பெற்று சொல்றாங்க. ஏய் மாடு, தம்பி தம்பி, மாடு வெற்றி பெற்று சொல்றாங்க. ரெண்டு பேரும் மாடு வெற்றி பெற்று சொல்றாங்க. மாடு வெற்றி பெற்று சொல்றாங்க தம்பி. அப்புறம் என்ன புரிஞ்ச? கயிறு. ஏய் மணி, ஏய் மாட்டு கயிறு வாங்கலையா மணி? ஏய் மாட்டு சட்டுக்கு வாங்கலையா? சட்டுக்கு ஒரு என்ன என்ன மாமா வீரர் பூரா கட்டி விட்டு சைடுல பேரு கிடக்கு சப்போர்ட் நில்லுங்க. ஆயா மாடு ஜெயிச்சிருச்சு. சேர்மன் மாமா ஒரு அண்டா கொடுங்க. சக்தி சேர்மன் மாமா ரொக்க பரிசு
1000 வழங்கப்பட்டார்.
10,000. எட்டு வயசு கொடுக்குற மாட்டு ஒரு 10,000. ஆஹா ஆஹா, ஆத்தாடி ஆத்து பெரிய விடுது. பரவாயில்ல, மாமா கொஞ்சம் எதா இருந்தாலும் மாட்டை கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்காரு உடம்ப. நன்றி. தெற்கு தெரு ஆண்டவர் ராஜா புனே நாக்பூர் புனே வழங்க ரொக்க பரிசு 1000. அந்த மாட்டை ஒரு ஆள் புடி. ஆஹா ஆஹா, ஓசிலே ஓட்ட. ஓ பாசிட்டிவ் என்னன்னு பாக்குறேன். ஏ பாசிட்டிவா பி பாசிட்டிவ் வேணாம். ஆஹா கொஞ்சம் இல்ல, அந்த மாட்டுக்கு பரிசு கொடு ராஜா. அந்த
உதவி
இன்ஜினியர் குமார் மாடு, பெரிய சூரியர் சாரத்து குறுக்கண்டார் கொண்ட மாடு, அமைச்சர் மகேசன் வழங்க ஒரு வேட்டி, கருப்பு கோவில் அர்ச்சகர் மீனாட்சி சுந்தரம் வழங்க ஒரு அண்டா.
இப்ப அடுத்த ரவுண்டு மாத்தணும். கொஞ்சம் இருங்க.
நற்கரை இன்ஜினியர் குமார் மாடு உள்ள நிற்கிற மாடு.
இங்க பாருங்க, கொஞ்சம் மாடு அவுக்காதீங்க
செஞ்சிருச்சி நற்கரை இன்ஜினியர் குமார் மாடு.
மாமா எங்க மாடு? இந்த மாடா?
சார். இந்த மாடோட நிறுத்துங்க
இது எங்க இந்த மாடுன்ற யாரு?
சார். இந்த மாடோட நிறுத்துங்க. அடுத்த ரவுண்டு
மாட்டு மாடு பெரிய சூரியர் குட்டாரி கொண்ட மாடு, கீழே திருவிழாப்பட்டி மூர்த்தி மாடியா? மூர்த்தி கிடமாடியா மாட்டின் உரிமையாளர். ஆடு ஆடு ஓசில ஓட்டா. ஆஹா, கை தட்டு, கை தட்டு, உற்சாகப்படுத்துங்க.
மாட்டை நிறுத்துங்க, மாட்டை நிறுத்துங்க.
ஆஹா, வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரருக்கு ரொக்க பரிசு கொடு. கடமை கொட்டப்பட்ட மீன் பாலம் போடுறவங்க ரொக்க பரிசு கொடு. பழமலை கொட்டுது, பழமலை பரிசு மலை கொட்டுது. இந்த மாதிரி அழகு மாமா ரைட், அங்க வாங்கிட்டு போ.
கொஞ்சம்
இந்த மாதிரி யார் மாடுங்க? செங்குறிச்சி இன்ஜினியர்.
கொஞ்சம் நிறுத்துங்க.
ரைட்டு.
செங்குறிச்சி நற்கரை இன்ஜினியர் குமார் மாடு.
எப்படி எப்படி பொங்கல் வந்துட்டா கிலோ கணக்கில் வாங்கிறது? பொங்கல் வந்துட்டாலே கிலோ கணக்கு வாங்கிறீங்களா?
எப்பா கொஞ்சம் நிறுத்துங்க. ஏஎஸ்பி சொல்றாரு, கொஞ்சம் நிறுத்துங்க, நிறுத்துங்க.
ரைட் சார். ஒரு மாட்டம் போடுங்க சார்.
மாத்தணும்.
Okay sir. இந்த ஒரு மாட்டோட குமாரனே, குமாரனே, அண்ணே குமாரனே கூப்பிடுப்பா. சார் உயர் அதிகாரி வந்து இந்த ஒரு மாட்டோட நிப்பாட்ட சொல்றாங்க. அதுக்காக சார் ஒரு மாட்டோட நிப்பாட்டுங்க சார்.
கொஞ்சம் இந்த ஒரு மாட்டோட நிறுத்துங்க.
உள்ள நிற்கின்ற மாடு செங்குறிச்சி நற்கரை இன்ஜினியர் குமார் மாடுப்பா. சரத்குமார் குருகண்டார் சொன்ன மாடு. அந்த மாட்டுக்கு விஆர் ப்ரோமோட்டர்ஸ் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், டைனிங் டேபிள் பா. உள்ள நிற்கிற மாடு இன்ஜினியர் நற்கரை இன்ஜினியர் குமார் மாடு. இந்த மாட்டுக்கு விஆர் ப்ரோமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். இந்த மாடு
இங்க பாருப்பா, ஏய் இருப்பா இருப்பா, இங்க பாரு, எல்லாத்தையும் விரட்டி விட்டுருங்க. நீங்க கைத்தை பிடிச்சி இழுத்துட்டு போங்க. என்ன நடக்குதுங்க? இல்ல என்ன நடக்குது இந்த சபையில? எல்லாமே உலகமே விட்டு இப்படி போய் இப்படி பண்றீங்க. வீர குடிக்கிற காலை அப்பதான் திறமை என்னன்னு தெரியும். நம்மளே கொண்டு வந்து நம்மளே ஓடிட்டு போனா அது வேற மாதிரி ஆயிடும். தயவு செய்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கங்க. தயவு செய்து
ஏப்பா இந்த மாட்டோட நிறுத்துங்க.
முதல் தமிழக அரசு ஒரு உத்தரவு போடணும். பொங்கல் பத்தாங்களே இந்த ரோப்பு கடையெல்லாம் லாக் பண்ண
மாடு யாராவது வெளியே போற மாடு வந்தாச்சு. உள்ள நிற்கிற மாடு செங்குறிச்சி நற்கரை இன்ஜினியர் குமார் மாடுப்பா.
பாரு, இங்க பாரு, இங்க பாரு
சரத்குமார் ராவ் குருகண்டார் சொன்ன மாடு.
சார். அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல சார் பொங்கலுக்கு அந்த பசங்களுக்கு ஸ்கூல் வச்சு விடுங்க சார். படிக்கிற பசங்க தான் சார் ரொம்ப ஓட பண்றாங்க. இங்க பாருங்க.
இந்த மாட்டுக்கு விஆர் ப்ரோமோட்டர்ஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
இருப்பா இருப்பா, ரைட் ரைட், மாடு வரணும் வந்து இரு சார். காலையெல்லாம் சொன்னா கேக்குது சார், இந்த பசங்க தான் சார் கேட்க மாட்டாங்க சார். படுத்துட்டு வெளில நிக்குது சார், வரமாட்டேங்குது சார். கண்கொள்ளா காட்சியா இருக்கு சார் இந்த பக்கம். ஏய் மாடு அடுத்தாச்சு. ஏய் ஏய் மாடு மாடு டயர்ட் ஆயிடுச்சு, மாடு பிடிக்காத.
உள்ள நிற்கிற மாடு
மாடு டயர்ட் ஆயிடுச்சு, பிடிக்காத. பாரு என்ன நிலைமையில இருக்கு பாருப்பா. நீங்களே பாருங்கப்பா, நீங்க தான் மாட்டின் ஒரு ஓனரு, அது பாருங்கப்பா. நான் என்னப்பா சாமி சாமி பழனி சாமி பழனி மலை முருகா மாலையை போட்டு புழுங்குது புழுங்குது.
ப்ரோமோட்டர்ஸ் வழங்க ஒரு டைனிங் டேபிள்.
எல்லாத்தையும் நிறுத்தியாச்சா? ஒரு பையன் மட்டும் நிக்கிறாப்ல. அவனோட வீர நீனு போறியா? ஓ எல்லாம் பிடிப்பாங்க. நீ எட்டி போனா தம்பி, நீ எட்டி போயிட்டா அவங்க பிடிச்சிருவாங்க மஞ்சள் பொடி. நம்ம கலர் ட்ரெஸ் போலாமே. எவ்வளவு அன்பா சொல்றான், வாங்க தம்பி. 100க்கு 100 அப்புறம் வெளில வந்தா 100 தான். இப்ப வரட்டும் வெளியில. அங்க பாரு, இந்த பையன் அவ்வளவு சந்தோஷமா இருக்கான் பாரு. அடடே. ஒரு கைவடி இன்னொரு மாற பெண்ணுங்க. அடடே, அழகுடா. இன்னொரு தடவை ஒன்ஸ் மோர். அழகுடா, அற்புதம், அழகுடா, அற்புதம். மாடு வெளில வருதியா? வருது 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 வருது. இங்க பாரு, இங்க பாரு, நான் மாடு கைத்தை கொண்டு போய் வர பாரு. ஏய், ஒரு ஆள் போடு, ஒரு ஆள் போடு. ஆஹா, ஆட்டா வருது, வருது. ஏய், இருப்பா. ஆஹா, மாடு ஜெயிச்சிருச்சு. பரிசு என்ன சொன்னா அதை சொல்லு.
டைனிங் டேபிள் விஆர் ப்ரொமோட்டர்ஸ் வழங்கும் டைனிங் டேபிள்.
கொஞ்சம் நிறுத்துங்க,
அப்படியே நில்லு, வாங்க. சார், நிக்கிற சொல்ல குமார மாடு உட்காரு.
கொஞ்சம் நிறுத்துங்க.
ஐயா யாரையும் மாட்டை உட்காந்தான்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு மாடு இருக்காங்க சார்.
அடுத்த ரவுண்டு
இந்த வீரரை வெளியேற்றணும் சார். ஏய், கலெக்டர் சார் வெளில போ. குமாரண்ணா மாடு உட்காரு.
இங்க பாருங்க, அடுத்த ரவுண்டு நான் சொல்ற வீரர் மட்டும் நில்லுங்க.
உட்காந்து உட்காந்து
வீரர் 6, 6 இந்த பக்கம் வாங்க. வீரர் 6.
உட்காரு உட்காரு.
பணப்பாடி சுந்தரராஜன் மாடுப்பா.
மாடை நிறுத்துங்க.
இந்த மாட்டுக்கு சூரியன் எக்ஸ் சேர்மன் சக்தி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சார், இந்த கலெக்டர் சார் வெளில போங்க சார். சார் வீரர்கள் சொல்றாங்க.
ஏங்க?
கணமாடி சுந்தரராஜன் மாடு.
ஏன் நம்மள ஏன்?